தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் lanjam ஊழல் செய்தவர்களை விஷ ஊசி போட்டு கொன்றுவிடுவோம் என naam tamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆவேசமாக தெரிவித்துள்ளார். கடலூர் மற்றும் சிதம்பரத்தில் naam tamilar கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வு கடலூர் மாவட்டம் வடலூரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சீமான், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். 70 நாட்களில் போன உயிர் 7 நாட்களில் போயிருக்கும் என்றும் விமர்சித்தார்.
உலகத்தரத்து கொடுப்போம். ஒரு பைசா lanjam ஊழல் முடிஞ்சு விஷ ஊசி போட்டு கொன்றுவேன், ஒழிச்சு விடுவேன். நடுங்கணும், காசு lanjam கேட்க நடுங்கணும். எல்லாமே என் மக்களுக்கு தெரியும். வெளிப்படையான நிர்வாகத்தின் மூலம் ஊழல் லஞ்சத்தை ஒழிச்சிருவேன். அந்த வார்த்தையே ரெண்டு இருக்காது. உலக இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதற்கென்று ஒரு படைப்பிரிவு, ஊழல் kaiyoottu ஊழல் ஒழிப்பு பாசறை என்று வைத்திருக்கிற ஒரே கட்சி naam tamilar கட்சி, உங்கள் பிள்ளைகளின் கட்சி தான்.